திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய பதினோராவது கிலோமீட்டரில் அருள்மிகு இடுக்கு பிள்ளையார் கோயில் இருக்குது. அங்கே தான் இப்போ நம்ம நின்று நின்றுக்கிட்டு இருக்கோம்.
அருள்மிகு இடுக்கு பிள்ளையார் ஆலயம்.
திருமணமாவது பில்லி சூனியம் மற்றது நம்மளுக்கு யாராவது கெடுதல் இது பண்ணாலும் இது உள்ளே வந்து மோட்ச மார்க்கத்துக்கு உள்ளே போயிட்டு வந்தால்.
To compare Lord Balaji, Lord Arunachala?
No, no, you can't do that. Those two are two different. Uh, yeah, spiritually.
Spiritually, spiritually. மகப்பேர், அதாவது வந்து எப்பேற்பட்ட குழந்தையும் தடிமனாக இருந்தாலும் மெலிதாக இருந்தாலும் தாயின் கருவறையிலிருந்து பிறக்கக்கூடிய குழந்தை வலியோடு பிறந்தாலும் எளிய பிரசவம், சுகப்பிரசவம் ஆவதற்கான ஒரு கான்செப்ட் இருக்குது.
మంచిగా ఉంది, బాగుంది, బాగుంది.
ஆ బాగుంటారు. Right right.
Gajuwaka నుంచి వచ్చాం.
How to feel?
బాగానే ఉంది, చిన్నగా ఉంది కానీ బేగ వస్తుంది.
బాగు బాగున్నారు.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய பதினோராவது கிலோமீட்டரில் அருள்மிகு இடுக்கு பிள்ளையார் கோயில் இருக்குது. அங்கே தான் இப்போ நம்ம நின்று நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து பக்தருடைய கூட்டம் அதிகமாக இல்லாமல் இருந்தது. தற்சமயம் வந்து வெளி மாநிலங்களுடைய பக்தர்களுடைய வருகையின் காரணமாக தற்பொழுது அதிக அளவிலான பக்தர்களுடைய வருகை இங்கே அதிகமாக வருகை தந்திருக்கு. எந்த அளவுக்கு இங்கே பக்தருடைய கூட்டம் அலைமோதுது அப்படின்னா, கிட்டத்தட்ட நமக்கு நீங்கள் பின்னாடி பார்க்கலாம், கிட்டத்தட்ட ஆந்திராவில் வந்து வெளி மாநில பக்தர்கள் எக்கச்சக்கமான பக்தர்கள் அவங்க வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு முழுக்க முழுக்க அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஆந்திரா மாநில பக்தர்கள் தான். அந்தளவுக்கு ஆந்திராவில் இந்த இடுக்கு பிள்ளையார் ஆலயம் வந்து ரொம்ப சிறப்பு பெற்றதாக திகழ்ந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இந்த கோயிலில் இந்த ஆலயத்தில் என்ன மாதிரியான சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குது, இந்த கோயிலுடைய தாற்பயம் என்ன, அருமை பெருமைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வரக்கூடிய பக்தர்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இடுக்கு பிள்ளையார் கோயில் இதுக்கு வந்து அந்த இடுக்கு பிள்ளையார் இதுவில் இது பண்ணால் ரொம்ப விசேஷம், சௌபாகியமாக எல்லாமே உண்டு. அதுக்காக தான் ஜனங்க வந்து அதை விரும்பி வராங்க.
గాజువాక నుంచి వచ్చాం.
How to feel?
బాగానే ఉంది, చిన్నగా ఉంది కానీ బేగ వస్తుంది.
బాగు బాగున్నారు. బాగున్నారా? How to feel? Good. You are coming from?
Coming from Bhogapuram. Bhogapuram.
திருமணமாவது பில்லி சூனியம் மற்றது நம்மளுக்கு யாராவது கெடுதல் இது பண்ணாலும் இது உள்ளே வந்து மோட்ச மார்க்கத்துக்கு உள்ளே போயிட்டு வந்தால் ரொம்ப சௌபாகியமாக உண்டு.
திருவண்ணாமலை கிரிவல பாதையிலிருந்து தெய்வமலை ராஜேந்திரன், தமிழக மின்வாரியம் ஓய்வு. இது இடுக்கு பிள்ளையார் கோவில் என்று முன்னர் வழங்கப்பட்டு வந்தது. இதனுடைய கான்செப்ட் வந்து மகப்பேர் அதாவது வந்து எப்பேற்பட்ட குழந்தையும் த- தடிமனாக இருந்தாலும் மெலிதாக இருந்தாலும் தாயின் கருவறையிலிருந்து பிறக்கக்கூடிய குழந்தை வலியோடு பிறந்தாலும் செய்ய- எளிய பிரசவம் சுகப்பிரசவம் ஆவதற்கான ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த அந்த தத்துவத்தின் அடிப்படையில் உருவானது தான் இந்த இடுக்கு பிள்ளையார். இதை வரும் மருவி இடுக்கன் பிள்ளையார், இடுக்கன் இடுக்கு நீக்கும் பிள்ளையார் என்ற மருவி இப்பொழுது மோட்சத்துவாரம் என்று வெளிமாநிலத்திற்கு அழைக்கும் வகையில் அதிகப்படியான கூட்டங்களை இங்கே நள்ளிரவு வரை பார்க்க முடிகிறது.
Lot of them are saying uh, one Guruji uh, bring attention to Tiruvannamalai in all over Telugu peoples.
Oh yeah.
Okay, you know about that?
Crowd, crowd.
Yeah, yeah, right.
In crowd.
Yeah, yeah. Uh, forgot his name.
Tell him
Um,
Telugu peoples crowd.
I forgot his. I forgot his name. Actually, he was saying in his one of one of his. Uh, he usually uh, has this uh, speaking time of uh, in temples or something. So he told that lot of stories around this uh, Tiruvannamalai, like Yeah, a lot of incidents like how Lord Shiva was really there, how he helped people uh, unknowingly.
Lord Arunachala.
Later they got to know it's Lord Shiva himself. So he has he has uh, said all of those to us. It
இங்கே ப வந்து பில்லி சூன்யம், ஏவல், திருமண தடை போன்ற அனைத்து தடைகளும் விலகுவதற்கும் மற்றும் மூதாதையர்களுடைய மோட்சம் குறித்து தீபம் ஏற்றுவதற்கும் ஒரு சிறந்த இடமாக இதை வழிபாட்டு தலமாக மாறி வருகிறது. திருவண்ணாமலையிலிருந்து தீபம் தீபமலை ராஜேந்திரன், இந்தியா தமிழ் யூடியூப் சேனலுக்காக.
Really inspired us.
Reached all over uh, Telangana and Andhra.
Yeah, yeah.
Okay. Uh, what is the specific vibe, vibe you get over here?
I feel that Lord Shiva is really here. Like, it was very special. I feel that it is so calm and peaceful around here. When we are even taking this uh, fourteen kilometer round, right? Though it is a bit tough for people who are a bit little fat like me, <laughs> but Still I, I could make it.
Like me.
I think it's him who is behind me, who is pushing me and who has, uh, you know, gave that strength to me.
Okay.
I feel that. Yeah.
Uh, feeling that.
Yeah.
How to compare Lord Balaji, Lord Arunachala?
No, no, you can't do that.
Huh?
Those two are two different. Uh, Yeah, spiritually, eh, two of them has their own importance.
Spiritually, spiritually.
I don't want to compare them.
You coming from?
I'm coming from Vizag.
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 Thank you. Your name?
Charan.
Thank you.
Okay, thank you.
Welcome.
మంచిగా ఉంది, బాగుంది.
బాగుంటుంది. Right right right.
కానీ బాగానే వచ్చేసాం.
Sir sir.
It's God grace.
Thank you.
I'm feel so happy. So happy.
You are coming from?
Andhra, Visakhapatnam.
Andhra, Visakhapatnam. Right, రండి రండి రండి.
I went to Tirupati. We went to Tirupati and came directly here.
Next Lord Arunachala.
Yeah, from Tirupati only.
Lord Balaji and next Arunachala.
Yeah, from Tirupati only we came.
The Telugu peoples.
It's not like we uh, only go to Tirupati and come here.
Yes.
It, that was the plan we had. We went to Tirupati and came.
Last question, give a genuine answer. Uh, do you feel warm welcome over here? How the local people are treating?
Yeah, yeah, it's good. Actually, it's so good. Uh, I didn't know that it would be like this. I, I think it's it's pretty, you know, colorful everywhere. Like people are like talking, like asking us to take something, some spiritual things they are explaining. I think it's so much good.
Uh, overcoming a language barrier is uh, toughest task or something easy?
I think a lot of people know Telugu. They could easily understand. Even some people are uh, talking to us in Telugu only.
Okay.
I don't think it's a ba- there is any language barrier.
No, okay.
Yeah.
நன்றி.
మేము నాలుగు సార్లు వచ్చాము.
First time first time
మచ్చ నాలుగు సార్లు వచ్చాం.
four times.
Four times.
Right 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 thank you. Andhra peoples நிறைய வராங்க.
ஆந்திரா ஆந்திரா கர்நாடகா எல்லா மாநிலத்துலேருந்து வராங்க.
நள்ளிரவில் கூட கூட்டமாக இருக்கு. ஆ இப்போ ஏதோ மோட்ச துவாரம் அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க,
இப்போ வந்து க இது வந்து தெலுங்கில் வந்து மோட்ச துவாரம் அப்படின்னு சொல்கிறோம்.
அப்படி சொல்கிறாங்க. அருள்மிகு இடுக்கு பிள்ளையார் ஆலயம் ஐதீக சிறப்புகள். இவ்வாலய கருவறை உள் சென்று வருதல் உண்ணாமுலை அம்மன் தாயின் கருவறையின் உள் இருந்து வருவது போல் அமைப்பு ஆகும். இக்கருவறையின் உள்ளே செல்லுதல் மூலம் கருப்பை குழந்தையின்மை, நரம்பு பிரச்சனை, ஒற்றை தலைவலி, ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். தோஷ நிவர்த்தியில் பில்லி, சூன்யம், வைப்பு, மாந்திரிக பிரச்சனைகள் நீங்கும். இப்பிறவி அறுபட்டு போகும். இப்பிறவி பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும். இவ்வாலயத்தின் உள்ளே இணைந்து உள்ள அரச வேம்பு மரத்தை சுற்றுவதால் திருமண தடை அகலும் என நம்பப்படுகிறது. இப்பொழுது ஆந்திரா மற்றும் கர்நாடகா பீப்புள்ஸ் அதிக அளவில் வருவதால் இது மோட்சத்துவாரம் என்று அழைக்கப்படுகிறது.